நண்பர்களுக்கு வணக்கம். ஆஹ் மிகவும் நெகிழ்ச்சியான தருணம். மதுரையை சேர்ந்த பீமா, ஆஹ் தந்தை இல்லாத இந்த பொண்ணு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணு வந்து முதுகு தண்டுவடம் வந்து வளைஞ்சிருக்கு. அது இல்லாமல் அவங்க மூட்டெல்லாம் கை கால் மூட்டெல்லாம் இறங்கிட்டு சாப்பிட கூட கஷ்டப்படுறாங்க, மூச்சு விடவே அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த குழந்தையோட ஆப்ரேஷனுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபா தேவைப்படுதான். ஆஹ் நம்ம நேரில் நிறையா வாட்டி நம்மள்ட்ட ஹெல்ப் கேட்டாங்க. நம்ம நேரடியாக வந்து பார்த்துட்டு தான் அந்த குழந்தைக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக வந்து பார்த்து மதுரையில் பார்த்து இன்னைக்கு பண்ணுறோம். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப்பு தங்கத்துக்கு கொடுக்குறேன். ஆஹ் நீ உங்களால் என்னென்ன பண்ண முடியுமோ தயவு செய்து ஹெல்ப் பண்ணுங்க. ஆஹ் நம்ம படிக்கிறது அந்த மாதிரி விஷயத்துக்கு கேட்கல. இந்த குழந்தை ஆஹ் நிம்மதியாக இந்த உலகத்தில் உயிர் வாழணும், அதுக்காக தான் உங்கள்கிட்ட உதவி கேட்குறோம். எவ்வளவோ பேர் இருக்கீங்க, அட்லீஸ்ட் உங்களால் முடிஞ்ச சின்ன ஹெல்ப்பாவது இந்த குழந்தைக்காக பண்ணுங்க. ஆஹ் அந்த தங்கத்தை காப்பாற்ற உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. தங்கம் சொல்லிட்டு தங்கம். ம் பேசுங்க, சொல்லுங்க.
எனக்கு தண்டுவாடம் வளைஞ்சிருக்கு. என்னால் உங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு உதவி பண்ணுங்கள். சப்போஸ் பண்ண முடியாட்டினா ப்ரே பண்ணுங்கள் அப்படின்னு.